நம்ம வந்து இந்த மருந்து தான் போட்டு விட்டோம். தெரியும்னு நினைக்கிறேன். மருந்து பேரை பார்த்துக்கோங்க. எப்படி வைக்கிறதுங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். மருந்தோட பேர் இதுதான். இந்த மாட்டுக்கு வந்து பொழுது வந்து மாட்டுக்கு காமிச்சிருக்காங்க. கீழே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஆடு, மாடு, ஒட்டகம் எல்லாத்துக்கும் வைக்கலாம். இது இந்த மா இதில் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த ஆரோ மார்க் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மேலே மாதிரி ஆரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள். வளைவாக ஒரு கோடு போட்டிருக்காங்க இல்லையா. இதுலேருந்து வால் பகுதியிலேருந்து இந்த கழுத்து பகுதி வரைக்கும் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வந்து வைக்கக்கூடாது. அது நம்ம ஆட்டுக்கு எப்படி வைக்கிறோங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. நம்ம வந்து ம முந்தா நாளே வந்து போட்டுட்டோம். எல்லாத்துக்கும் வந்து போட்டு விட்டாச்சு. அது வந்து ரெண்டு பேர் ஒருத்தவங்க வந்து பிடிச்சிக்கணும், ஒருத்தவங்க வந்து வச்சு விடணுமாச்சா. அதனால் வீடியோ எடுத்தேன், அதையும் வந்து போடுறேன். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இல்லை. அதனால தான் வந்து நான் இன்னும் இன்னும் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு மட்டும் நம்ம வச்சு காமிக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம வந்து முந்தா நாள் போட்டோம். இன்றைக்கி வந்து சாம்பிளுக்கு உங்களுக்கு எப்படி வைக்கணுங்கிறத வச்சு காமிக்க போகிறேன். சரியா? அதாவது நாங்கள் எப்படி வைக்கிறோமோ அதை தான் காமிக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ நாள் வந்து இப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஆட்டுக்கு வச்சாச்சு, வைக்கிற மாதிரி சாம்பிள் மட்டும் தான் காமிப்பேன். சரியா? இப்போ இந்த ஆடு இருக்குன்னா இதுலேருந்து, அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த ஆரோ மார்க்கில். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி இதில் வரைக்கும் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் கீழே இறக்கி வைப்பேன். இல்லாமா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் ம் இவன் நிற்க மாட்டான், பழைய எடுக்கலாம். இப்போ வந்து இந்த படத்தில் வந்து என்ன காமிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? அங்கே பாருங்கள், அழகிமா கொஞ்சோண்டு நிமிரடி, இது வரைக்கும் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் கீழே இறக்கி இங்கேருந்து நான் கழுத்து வரைக்கும் இதோ இது வரைக்கும் வச்சு விடுவேன். ஒன்றும் இல்லை பட்டு, இங்கே பாருங்க. ம் சரி சரிட்டி தங்கம், இது வரைக்கும் தான், இது வரைக்கும் வச்சு விடுவேன். அட இராமா, ஒன்றும் செய்யலை. இங்கே பாருங்க, நான் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வாலில் வைக்கக்கூடாது, இதுலேருந்து நான் இது வரைக்கும் வச்சு விடுவேன். சரியா? இது வரைக்கும் வச்சு விடுவேன். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வாலில் வந்து வைக்க வேணாம். நீங்கள் இங்கே ஒரு சொட்டு, இங்கே பாருங்கள், இப்படி சாய்ச்சிங்கன்னா ஒரு சொட்டு ஊற்றும். இங்கே ஒரு சொட்டு, அப்படியே இங்கே ஒரு சொட்டு, அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு இங்கே ஒரு சொட்டு, இங்கே ஒரு சொட்டு, இங்கே ஒரு சொட்டு, இங்கே ஒரு சொட்டு. சொட்டு சொட்டாக தான் வைக்கணும். ஒரு சொட்டு தான் வைக்கணும். ஒரு இடத்துல வந்து ஒரு சொட்டு தான் வைக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருப்பாங்க, கிலோ கணக்கில் தான் வைக்க சொல்லியிருப்பாங்க. இது வந்து இத்தனை கிலோக்கு இத்தனை எம்எல் வந்து அட்டை டப்பியை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இவனுக்கு வந்து எத்தனை சொட்டு வைப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இங்கே பாருங்க கேப் ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதிகபட்சம் ஒரு ஏழு வைக்கலாம். அதிகமாக பேன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சொட்டு வந்து நம்ம அழகிக்கு வைக்கலாம். இதே மயில்லாம் இருக்குது இல்லையா, மயிலுக்கெலாம் வந்து கொஞ்சம் கூட வைக்கணும். இதோட சின்ன குட்டிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். இதுக்கெலாம் வந்து ஒரு அஞ்சு சொட்டு போதும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஒரு ஒரு சொட்டு தான் வைக்கணும், நிறையா வைக்கக்கூடாது. இந்த மருந்து வந்து பவராக இருக்கும். போடும்போது மாஸ்க் போட்டுக்கணும், கண்ணாடி போட்டுக்கணும், கைக்கு வந்து க்ளோஸ் போட்டுங்க. ஏன்னா இது கொஞ்சம் லீக் ஆகி கைக்கெலாம் வந்துச்சுன்னா நெகெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கைக்கு க்ளோஸு, கண்ணுக்கு வந்து கண்ணாடி, முகத்துக்கு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு சேஃப்டியாக போடுங்க. இது வந்து களைக்கொல்லி மாதிரி ஊடுருவி படரும். நம்ம இந்த இடத்துல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நடு சென்டரில் தான் வைக்கிறோம். இந்த இடத்துல வச்சோம்னா இந்த கால் பகுதி இந்த கால் பகுதி வரைக்கும் கீழே வந்து மருந்து இறங்கும் தானாக. களைக்கொல்லிலாம் வந்து அடித்தோம்னா எப்படி வந்து பரவுது, ஊடுருவி பரவும், ஊடுருவி பரவும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி தான் இந்த மருந்து நம்ம வயலில் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு சமமானது. இந்த இடத்துல வச்சோம்னா இந்த மருந்து வந்து அப்படியே பரவும், ஆவியாக வந்து படரும் பரவும். அதாவது ஊடுருவி பரவும்னு சொல்லுவாங்க. இந்த மருந்து இங்கே வைக்கும்போது ஃபுல்லாக வந்து கவர் ஆகிக்கும். இங்கெல்லாம் வந்து இறங்கி இங்கே உள்ள பேனு எல்லாம் அடியில் உள்ள பேன் அத்தனையுமே உண்ணி பேனு எல்லாமே கேட்கும். இது வந்து உண்ணி பேனு எல்லாத்துக்குமே கேட்கும். நம்ம வந்து சொட்டு சொட்டாக தான் வைக்கணும். அளவு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து வாங்குகிற கடையில் வந்து பேன் மருந்து அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு உங்கள் ஆடு எத்தனை கிலோ இருக்குது, எத்தனை கிலோவுக்கு வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அதனால் நீங்கள் வா பேன் மருந்துன்னு கேட்டிங்கன்னா எந்த கம்பெனியாக இருந்தாலும் தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் விவரத்தை வந்து அங்கே கேட்டுட்டு வாங்க. எங்கள் ஆடு வந்து இத்தனை கிலோ இருக்குது, சென ஆடாக இருக்குது, வைக்கலாமா? நம்ம வந்து சென ஆடு குட்டி ஆடு எல்லாத்துக்குமே வச்சுட்ருக்கோம். நம்ம கூண்டுக்குள்ளே இருக்கிற குட்டிங்களுக்கெலாம் வந்து ரெண்டு சொட்டு வச்சுருக்கோம். பெரிய குட்டியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு சொட்டு வச்சுருக்கோம். ரொம்ப சின்ன குட்டியாக இருக்கிறவங்களுக்கு நடுப்புற சென்டரில் ஒரு ஒரு சொட்டு மட்டும் வச்சுருக்கோம். இதை வந்து ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா இது வந்து மேலே தான் வச்சு விடணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த மருந்தை வந்து தோல் மேலே தான் வைக்கணும். வாய்க்கு வந்து எக்காரணத்தை கொண்டு இந்த மருந்தை கொடுக்கக்கூடாது. உள்ளுக்கு கொடுக்குற மருந்து கிடையாது இது, தோலில் மட்டும்தான். ஆடு வந்து நான் இது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து இப்போ நான் ஒத்த கையால் எடுக்கிறதுனால அது வந்து வீடியோ போட சொல்ல முடியல. இங்கே பாருங்க, முடியை வந்து விளக்கிட்டு இப்படி சொட்டு வைங்க. இந்த முடியை வந்து விளக்கிட்டு இந்த தோலில் வைங்க, அப்போ தான் வந்து கேட்கும். முடி மேலே வச்சிங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு கேட்காது. முடியை வந்து விளக்கிட்டு, அதனால தான் இன்னொருத்தவங்க தேவைப்படும் நமக்கு வைக்கிறதுக்கு.
முடியை வந்து விளக்கிட்டு தோலில் வைங்க. ஒவ்வொரு சொட்டாக வந்து அப்பப்போ விளக்கி விளக்கி விட்டுட்டு ஒவ்வொரு சொட்டாக அப்படி வைங்க. நம்ம வந்து இது பேர் வந்து நம்ம முழுமதி அப்படின்னு பேர் வச்சுருந்தோம் இதுக்கு. நம்ம முழுமதிக்கு அளவுக்கு பார்த்திங்கன்னா இவன் எத்தனை மாதத்து குட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருப்பானா? ஆமாம் இருப்பான். ஆறு மாதம் அலமேலு குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. ஆறு மாதத்து குட்டின்னு வச்சுக்கோங்களேன். இவனுக்கு வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதிகபட்சம் ஒரு அஞ்சு வைக்கலாம்ப்பா. அஞ்சு தான் வைப்போம் நாங்கள். அது வந்து பேன் வந்து சரியாக போயிடும். அப்புறமா இது எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்கள் ஆட்டுக்கு பேன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வச்சு விடுங்க. மறுநாள் வந்து செக் பண்ணி பாருங்கள், பேன்லாம் இறந்துருக்குதா, ஆடு சொரிஞ்சிக்காமல் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா மருந்து பத்தலை அப்படின்னு அர்த்தம். இது வந்து கிலோ கணக்குக்கு இத்தனை கிலோவுக்கு இத்தனை எம்எல் கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு எம்எல், அதாவது ஒரு சொட்டு வந்து கூட தான் வைப்போம். அவங்க சொல்லியிருக்க அளவோட ஒரு சொட்டு வந்து ஒரே ஒரு சொட்டு மட்டும் கூட வச்சு விடுவோம். ஏன்னா வந்து ஆடுங்க நிறையா இருக்கிறதுனால பேன் வந்து அடிக்கடி வந்துடும். அந்த அட்டை பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதேமாரி எக்ஸ்பிரி டேட்டை வந்து பார்த்துக்கோங்க. டேட்டை வந்து கரெக்டாக செக் பண்ணி வாங்குங்க. எக்ஸ்பிரி ஆனதை வாங்கி போட்டுறாதீங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. ஜூன் இருபத்தி மூணுலேருந்து மே மாதம் இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு முக்கியம் வந்து ஒரு மருந்து, எந்த மருந்து வாங்கினாலும் சரி எக்ஸ்பிரி டேட் வந்து முக்கியம். இது வந்து நாங்கள் மெடிக்கலில் தான் வாங்கினோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பேன் மருந்து வாங்கி இது வரைக்கும் போட்டதில்லை. மற்றபடி கீரிப்பூச்சி மருந்து, டானிக் எல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்குகிறோம். அந்த பேன் மருந்து மட்டுமே வந்து பேன் மருந்து மட்டும் நம்ம வந்து மெடிக்கலில் தான் இது வரைக்குமே வாங்கி போட்டுட்ருக்கோம். அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம மற்ற விஷயத்த பார்க்கலாம். எப்படி வந்து மருந்து அடிச்சிருக்கோங்கிறத மற்ற விஷயத்த வந்து பார்க்கலாம். வீடியோவில் வந்து நம்ம மிதுனை வந்து காமிங்கன்னு ரஞ்சித் தம்பி கேட்டிருந்தாங்க. இவர் தான் வந்து மிதுனன். நம்ம அன்றைக்கும் வீடியோ எடுத்து வச்சுருக்குறோம், இருந்தாலும் காமிக்கிறேன். இவர் தான் வந்து மிதுன் குட்டி. இவங்களோட அம்மாவை வந்து நம்ம கொடுத்துட்டோம். இவர் வந்து கொஞ்சம் நல்லா கணக்கரையே இருந்தார். இப்போ கொஞ்சம் என்னமோ ஹேர் கலரிங் பண்ண மாதிரி கொஞ்சம் அங்கங்கே வந்து கலர் ஆகிட்டுருக்கு, செக்கப்பாகிட்டுருக்காரு கொஞ்சம். அப்புறம் சில்வண்டுலாம் காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சின்ன சில்வண்டு பெரிய சில்வண்டு ரெண்டு பேருமே கொடுத்தாச்சு. அது கொடுத்தே ஆறு மாதம் ஆயிருக்கும். போன இடத்துல இந்நேரம் குட்டி போட்டிருப்பானுங்க. ம் அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து எங்கள் ஆடு வந்து செனை பிடிக்க மாட்டேங்குது அதெல்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து நேற்று வந்து வீடியோ போட முடியலப்பா. கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து இந்த செனை பிடிக்காததுக்கு காரணம் என்ன அதுன்னு பார்க்கலாம். அப்புறம் ஒருத்தவங்க பால் ஊட்டுறதுக்கு வந்து ஒரு ஆடு குட்டி போட்டு வந்து குட்டி இறந்து போச்சுக்கா, பால் கட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தெரியலப்பா. ஏன்னா அது மாதிரி ரிஸ்க் வந்து நம்ம இன்னும் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. நம்ம ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் குட்டி போட்ட உடனே என்ன பண்ணுவோன்னா, பால்லாம் ஆடுங்க குட்டிங்க குடித்தது போக மீதியை வந்து சுத்தமாக கறந்து விட்ருவோம். மூணு வேளையுமே வந்து மடியில் பால் வந்து லவ கூட வைக்க மாட்டோம், சுத்தமாக கறந்து விட்ருவோம். அதுமாரி அடிக்கடி கறந்து விட்டுருந்தீங்கனாலே வந்து பால் கட்டியிருந்துருக்காது. நம்ம வந்து வேறு ஆட்டுக்குட்டி வாங்கி விடுங்கன்னு சொன்னோம், ஆட்டுக்குட்டி கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் தெரியல. கண்டிப்பாக சீக்கிரம் வந்து அதை சரி செய்யுங்க. ஏன்னா ஆட்டுக்கு வந்து வலி தாங்காது. கொஞ்சம் சீக்கிரமாகவே ட்ரீட்மெண்ட் வந்து அதுக்கு செஞ்சு விடுங்கப்பா. நமக்கு அதுக்கு வந்து வைத்தியம் தெரியல, அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேப்பா, வேறு ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். நாளைக்குன்னு சொன்னாக்கா என்னால் நாளைக்கு இன்னும் ரெகுலராக வீடியோ போட முடியுமான்னு தெரியல. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து கொடுக்குற விஷயத்த நல்ல விஷயமா கொடுப்பேன். எதுவாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ம் இப்போ போய் நம்ம சாப்பிடணும். ஆடுங்களும் மேய்ச்சலுக்கு போக போகிறானுங்க. இன்னும் பால்காரிலாம் வந்து பால்காரி அக்கா பால்காரிலாம் குட்டி போடலை.